கருணா பிள்ளையான் வியாழேந்திரன் இணைவு கிழக்கு தமிழருக்கு ஆபத்தான கூட்டு, வடக்கு கிழக்கு பிரிவினையை ஏற்படுத்துவதே நோக்கம் என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் இப்போது பார்க்கலாம். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பானது கிழக்கு தமிழர்களின் பல பலத்தினை குறைக்கின்ற வடக்கு கிழக்கில் பிரிவினை ஏற்படுத்த ஏற்படுத்தி பிரித்தாளும் ஒரு கூட்டமைப்பாகவே இருக்கிறது என இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட எம்பியும் பாராளுமன்ற குழு பேச்சாளருமான ஞானமுத்து ஸ்ரீநேசன் அவர்கள் மட்டக்களப்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கும் போது குறிப்பிட்டிருக்கின்றார். கடந்த காலத்தில் ஒரு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதாவது பிள்ளையான் கருணா வியாழேந்திரன் போன்றோர் இணைந்து கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்பதை உருவாக்கியிருப்பதாக ஊடகங்கள் மூலம் அறிந்து கொண்டிருக்கின்றேன். நீதிமன்ற தீர்ப்பு ஒன்று கூறப்பட்டிருக்கிறது. பிள்ளையான் குழுவைச் சேர்ந்த நால்வருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதாக மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. நாங்கள் சொல்லவில்லை, மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. ஆகவே கூட்டமைப்பு அமைப்பது என்பது சாதாரணமான விடயமாக இருக்கலாம். ஆனால் அந்த கூட்டமைப்புக்கு உரியவர்கள் கடந்த காலத்தில் என்ன செய்திருக்கிறார்கள் என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு காலத்தில் ஒரு விடுதலை போராட்டம் என்பதை உரிமையோடு போராடிய ஒரு கட்ட கட்டமைப்பில் இருந்தவர்கள் ஒரு கட்டத்தில் அந்த இயக்கத்தை பிளந்து கொண்டு வந்து அந்த இயக்கத்தை காட்டிக் கொடுத்தவர்கள் என்று கூட சொல்லுகின்றார்கள் மக்கள். எனவே ஆகவே இவ்வாறானவர்கள் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்குகிறார்கள். அதுவும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்று கூறுகிறார்கள். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்றால் வடகிழக்கில் தமிழர்கள் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வடகிழக்கில் நாங்கள் இணைந்து செயல்படுகின்ற போதுதான் நாங்கள் ஒரு பலம் பொருந்திய சக்தியாக இருக்க முடியும். மாறாக கிழக்கு என்றும் வடக்கு என்றும் மலையகம் என்றும் மட்டக்களப்பு என்றும் யாழ்ப்பாணம் என்றும் நாங்கள் பிரிந்து செயல்படுகின்ற போது எங்களுடைய பலமான சக்தியை அளிக்கின்ற செயற்பாடாக தான் இருக்கும். ஆகவே கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்று உருவாக்கப்பட்ட கூட்டமைப்பு தமிழர்களின் பலத்தை குறைக்கின்றது அல்லது வடகிழக்கு என்று பிரிவினை ஏற்படுத்தி பிரித்தாளுகின்ற ஒரு கூட்டமைப்பாக இருக்கிறது. கடந்த காலத்தில் அம்பாறை மாவட்டத்தில் போட்டி போட்டு அங்கு tamil பிரதிநிதித்துவம் வரவேண்டிய கோடீஸ்வரனின் வெற்றியை தடுத்து அதாவுல்லாவின் வெற்றியை உறுதிப்படுத்தியவர்தான் இப்போது இந்த கூட்டமைப்பில் வந்து சேர்ந்திருக்கிறார். எனவே கடந்த காலத்தில் பல்வேறுபட்ட தவறான செயல்பாடுகளில், அதாவது லஞ்சம் வாங்குகிற செயல்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் என்று போலீசாரால் கைது செய்யப்பட்டவர்கள் கட்சிகள் கூட இதில் இணைந்திருக்கின்றன. எனவே கொலை, கொள்ளை, கப்பம், கடத்தல், காணாமலாக்குதல், திருட்டு, லஞ்சம், தரகு போன்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் பற்றி மக்கள் அறிவார்கள். எனவே இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்பது tamil மக்களுக்கு நன்மை செய்கின்ற கூட்டமைப்பு என்பதை விட பேரினவாதத்துக்கு துணை போகின்றவர்களெல்லாம் என்பதாகவும் நேற்று தினம் ஸ்ரீநேசன் அவர்கள் தெரிவித்த கருத்தும் முக்கியமான செய்திகளாக இன்று தினம் தினக்குரல் பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.